அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அகரமே முதலானது எல்லா எழுத்திற்கும். இறைவனே முதலானவன் எல்லா உயிர்களுக்கும்.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
கடவுளை வணங்குதலே கற்றலின் பயன். கடவுளை வணங்காதார் கற்று என்ன பயன்?
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
அகமலர் இருப்பவன் திருவடி நினைப்பவர் அழியாது உலகில் நிலையாக வாழ்வார்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
விருப்பு வெறுப்பு இல்லாதவன் திருவடிகளை வணங்குவோர்க்கு எப்போதும் துன்பங்கள் இல்லை.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இறைவனின் புகழைப் போற்றுவோர்க்கு இல்லை. இருவினையால் வரும் இன்பத் துன்பத் தொல்லை.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
ஐம்பொறியின் ஆசைகள் அறுத்தவன் அறவழியில் நின்று வாழ்ந்தவர் நெடுங்காலம் வாழ்வார்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது.
தனக்குவமையில்லாதவன் திருவடி சேர்ந்தவர்க்கு மனக்கவலை தீரும், மற்றவர்க்கு தீராது.
அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தலரிது.
அறக்கடலாம் ஆண்டவன் திருவடி சேராதவர் பொருளின்பக் கடல்களை கடக்க முடியாதவர்.
கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை.
எண் குணத்தான் தாளை வணங்கா தலையது. செயல்படும் உறுப்புகள் செயலற்றவை போன்றது.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
இறைவனடி நினைந்தவர் பிறவிக்கடல் நீந்துவர். இறைவனடி நினையாதவர் முடியாமல் வருந்துவர்.